Hi friends, welcome to Joshima Samayal. Urulaikilanguvaruval இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு முறை இதை மாதிரி செய்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு இதே மாதிரி செய்ய தோணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி இதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி உருளைக்கிழங்கு வறுவலில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கரம் மசாலாவும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். என் பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இனிமேல் இதை மாதிரி தாம்மா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் அருமையான காம்பினேஷன். வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் மூடி போட்டு மூடி அடிக்கடி திறந்து திறந்து இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, bye. Thank you friends.